இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பெண்களுக்கு பீரியட்ஸ்க்கு முன்னாடி அதிகமான மூட் ஸ்விங்ஸ் இருக்கும். அதுவும் வந்து ஒரு முப்பது வயதுக்கு மேலே வந்து போகும்போது இந்த மூட் ஸ்விங்ஸ் வந்து அதிகமாகவே வந்து பார்க்கலாம். யங்ஸ்டர்ஸ்ட்டை கூட வந்து இந்த மூட் ஸ்விங்ஸ் அதிகமாக பார்க்க முடியாது. ஆனால் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயதுக்கு மேலே போகும்பொழுது இல்லை மெனோபாஸ் நெருங்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த பீரியட்ஸ்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து கோபப்படுறது, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆகிறது, இல்லை வேலை செய்யணும்னு எந்த ஒரு ஆர்வமே இல்லாமல் இருக்கிறது. ஸோ இது வரைக்கும் பொறுமையாக இருப்பாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் அதிகமாக வந்து கோபப்பட்டு கத்தக்கூடிய ஒரு நேச்சர் வந்து இருக்கும். இல்லைன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அழக்கூடிய ஒரு நேச்சர் வந்து இருக்கும். சரியான இரவு தூக்கம் இருக்காது, கால் வலியோ இடுப்பு வலியோ இந்த மாதிரி ஏதாவது உடல் அளவுலையும் வந்து சில பிரச்சனைகளை வந்து பார்ப்பாங்க. இதனால் வந்து அந்த மூட் ஸ்விங்ஸோட அளவு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு ஹெல்த்தியான லட்டு நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது உங்களோட இந்த மூட் ஸ்விங்ஸை அழகாக வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மூட் ஸ்விங்ஸ் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் சூரியகாந்தி விதைகள், அதே மாதிரி வந்து பூசணி விதை, அது கூட வந்து பேரீச்சை, ஃப்ளாக்ஸ் சீட்ஸு, கோக்னட்டு, அது கூட வந்து லவங்கப்பட்டையோட தூள். ஸோ இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் சேர்த்து ஒரு லட்டு மாதிரி வந்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். ஸோ இதில் வந்து லவங்கப்பட்டையோட தூள் மட்டும் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மற்ற எல்லாமே வந்து ஈக்குவல் குவான்டிட்டி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு சின்ன லட்டு மாதிரி வந்து நம்ம வந்து அதை பிடிச்சு வச்சுக்கலாம். ஸோ இந்த சீட்ஸ் எல்லாத்தையுமே லைட்டாக வந்து வறுத்துட்டு அதை பொடி பண்ணி வச்சுட்டு, ஸோ நீங்கள் டேட்ஸு சேர்த்து நல்லா ஒரு பல்சரில் போட்டு எடுத்துகிட்டு சின்ன சின்ன லட்டு மாதிரி வந்து நீங்கள் பிடிச்சு வச்சுக்கலாம். ஸோ எதனால் இந்த லட்டு வந்து எடுத்துக்கணும் அப்படின்னா, ஸோ இதில் வந்து பம்கின் சீட்ஸ், அதாவது இந்த பூசணி விதைகளில் வந்து ஜிங்க் சத்து வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து இந்த பீரியட்ஸ்க்கு முன்னாடி நம்ம உடம்புல வந்து ப்ரொஜெஸ்ட்ரானோட அளவு, ஈஸ்ட்ரோஜனோட அளவு ரெண்டுமே வந்து முழுமையாகவே வந்து குறைஞ்சிரும். ஸோ அதனால தான் நம்மளால் வந்து நம்ம பாடியில் ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ் வந்தாலும் நம்மளால் வந்து அதை தாங்க முடியல. ஸோ இந்த ஜிங்க் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பூசணி விதைகளை எடுத்துக்கும் போது அது வந்து ஒரு சின்ன ப்ரொஜெஸ்ட்ரான் சப்போர்ட்டை நமக்கு கொடுக்கறதுனால நம்மளுடைய மூட் வந்து நல்லா எலிவேட் ஆகும், நார்மலான ஒரு கண்டிஷனுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நம்மளுடைய மூளையில் இருக்கக்கூடிய இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டருக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுறதுனால நமக்கு வந்து நல்ல இரவு தூக்கம் வந்து இருக்கும். ஸோ ஒரு ஹெல்த்தியான மைண்ட் செட்டப் வந்துருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பேரீச்சை, டேட்ஸ். ஸோ இதில் வந்து வைட்டமின் பி சிக்ஸ் வந்து அதிகமாக வந்து இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து நம்ம உடம்புல வந்து அந்த சர்க்கரையோட அளவை வந்து மைல்டாக வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இந்த பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு வந்து சுகர் கிரேவிங்ஸ் இருக்கும், இல்லை எண்ணெயில் பொரிச்ச உணவுகளை அதிகமாக எடுத்துக்கணும் போல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் வந்து நம்ம டேட்ஸ் சேர்ந்த இந்த ஒரு லட்டு எடுத்துக்கும் போது அது வந்து நமக்கு ஹெல்த்தியான சுகரும் வந்து கிடைக்கும். அதே மாதிரி நம்மளுடைய சுகர் கிரேவிங்ஸையும் வந்து இது காம் பண்ணும். ஸோ அதனால் வந்து நம்ம வைட்டமின் பி சிக்ஸ் இருக்கக்கூடிய டேட்ஸ் வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். சன்ஃப்ளவர் சீட்ஸ், இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸில் வந்து லினோலெனிக் ஆசிட் வந்து இருக்குது. இது வந்து நம்ம பாடியில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கும். ஏன்னா அந்த பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி நிறைய பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மார்பகங்களில் வந்து வலி இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து அவங்களுக்கு கழுத்து வலியோ இடுப்பு வலியோ இருந்தாலும் கூட அந்த காலகட்டத்தில் அதனுடைய தீவிரம் வந்து அதிகமாக இருக்கும். சின்னதாக வந்து அடிபட்டால் கூட வந்து அந்த வலியோட தீவிரம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் நம்ம பாடியில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன். ஸோ அந்த இன்ஃப்ளமேஷனை வந்து இந்த லினோலெனிக் ஆசிட் அப்படிங்கிறது குறைக்கிறதுனால சன்ஃப்ளவர் சீடை வந்து சேர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி சன்ஃப்ளவர் சீட்லேயும் விட்டமின் பி சிக்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து கோகனட், அதாவது நீங்கள் வந்து தேங்காயை வந்து நல்லா துருவிட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறது, அதனுடைய ஈரப்பதம் போகிற மாதிரி எடுத்துக்கிறது. இல்லைன்னா வந்து கொப்பரை தேங்காயை வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். ஸோ இந்த தேங்காய் வந்து எடுத்துக்கும் போது அதில் இருக்கக்கூடிய எல் ஆர்ஜினைன் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து நம்ம உடலுக்கு தேவையான நல்ல கொழுப்பு அமிலங்களை வந்து கொடுக்கும். மெயினாக ஹார்மோன்ஸில் வந்து ஒரு இம்பேலன்ஸ் இருக்குது அப்படின்னா அதை சரி செய்யறதுக்கு இந்த கோகனட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறைய பெண்களுக்கு வந்து உடம்போட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதற்கு வந்து இந்த கோகனட்டில் இருக்கக்கூடிய சோடியம் மோனோலாரேட் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம கோகனட் வந்து சேர்த்துக்கலாம். லவங்கப்பட்டை, லவங்கப்பட்டை அப்படிங்கிறது வந்து நீங்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து சரியான இரவு தூக்கம் இருக்காது. நைட்டில் ஒரு ரெண்டு மணிக்கு வந்து எழுந்திருப்பாங்க. அதே மாதிரி வந்து அடிக்கடி வந்து அவங்க தூக்கத்தில் வந்து விழிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இதற்கு காரணம் என்னென்னா சுகர் வந்து சடனாக வந்து ஸ்பைக் ஆகும் அவங்களுக்கு. அதே மாதிரி அந்த ஸ்பைக் ஆகும் போதெல்லாம் இன்சுலினோட செக்ரேஷன் நம்ம உடம்புல வர்றதுனால சடனாகவே வந்து அது குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதனால் வந்து நமக்கு வந்து தூக்கம் வந்து தடைப்படும். தூக்கம் தடைப்படும் பொழுது நம்மளுடைய மைண்டு வந்து இரிட்டேட் ஆகும். ஸோ நல்ல இரவு தூக்கம் இல்லை அப்படின்னாலே அடுத்த நாள் வந்து நம்ம ரொம்ப டயர்டாக இருப்போம். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து நமக்கு கோபம் வரும். ஸோ இந்த லவங்கப்பட்டை தூள் வந்து நம்ம எடுத்துக்கும் போது நம்மளுடைய சுகர் லெவல்ஸை அது வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணும். ஸோ அதனால் வந்து நம்ம லவங்கப்பட்டை தூள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ளாக் சீட்ஸ், இந்த ஃப்ளாக் சீட்ஸ் அப்படிங்கிறது வந்து இதுலேயும் வந்து மெக்னீஷியம் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குது. இந்த மெக்னீஷியம் வந்து நமக்கு அந்த பீரியட்ஸ்க்கு முன்னாடி வந்து நிறைய கிரேவிங்ஸ் வந்து இருக்கிறது, அதை எல்லாத்தையுமே வந்து குறைக்கும். நல்ல இரவு தூக்கத்தை வந்து கொடுக்கும். ஸோ நம்மளோட சுகரோட லெவல்ஸை வந்து மெயின்டைன் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ளாக் சீட்ஸில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸும் இருக்குது. இது வந்து நம்ம பாடியில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கும். அதே மாதிரி நம்ம பிரெயினில் இருக்கக்கூடிய ஹாப்பி ஹார்மோன்ஸோட லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதெல்லாம் சேர்ந்த ஒரு லட்டு மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த லட்டு வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு லட்டு வந்து நம்ம வந்து அப்பப்போ ஸ்நாக்ஸ் மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய மூட்ஸ் வந்து நல்லா வந்து ஹெல்த்தியாக வந்து இருக்கும். ஸோ இதை வந்து பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது பீரியட்ஸ்க்கு முன்னாடி வரக்கூடிய இந்த மூட் ஸ்விங்ஸை ரொம்ப அழகாக வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். ஸோ இன்றைக்கு பெண்களுக்கு பீரியட்ஸ்க்கு முன்னாடி வரக்கூடிய மூட் ஸ்விங்ஸ் இது வந்து ஹார்மோனலோட அளவு வந்து குறையிறதுனால வருது. இதற்கான ஒரு ஹெல்த்தியான லட்டு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.